வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இந்த மண்ணின் புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்றுக்காகவும் மறுமலர்ச்சி யுகத்துக்காகவும் கட்டியெழுப்பப்பட்ட சிங்கள தமிழ் முஸ்லிம்களாகிய நாங்கள் அனைவரும் கைகோர்த்து கொள்வோம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அழைப்பு. கனவை முழுமையாகவும் யதார்த்தபூர்வமாகவும் அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்று அவசியமாகும். சிங்களம், தமிழ், முஸ்லிம்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து வலிமை ஆரம்பிக்கின்ற யுகத்தின் அடிக்கல்லாக அமைய வேண்டாம். புதிய மறுமலர்ச்சி யுகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். வாருங்கள், அதற்காக கைகோர்த்துக் கொள்வோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்கா நாட்டு மக்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை வழங்குகின்றார். பல நூற்றாண்டு காலமாக நாங்கள் கண்ட கனவே இறுதியில் நனவாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த கனவை நனவாக்குவதற்காக பல சிரமங்களுக்கு மத்தியில் லட்சக்கணக்காக நீங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பலனளித்திருக்கின்றது. அதற்காக என்னால் உங்களுக்கு நன்றி கூற முடியாது. அதற்கான காரணம் அது என்னுடையதல்ல, எமது கூட்டு முயற்சியின் பொறுப்பாகும். இது எம் அனைவரது வெற்றியும் ஆகும். நாங்கள் மாத்திரமல்ல, இந்த வெற்றிக்காக பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் தமது இரத்தம், கண்ணீர், வியர்வை மாத்திரமன்றி உயிர்களை கூட தியாகம் செய்துள்ளனர். எமக்கு முந்தைய தலைமுறை எம்மிடம் கையளித்த குறுந்தடியில் வீணாகி போய்விடாதே அவர்களின் முடிவில் அர்ப்பணிப்பும் புதைந்திருக்கின்றது. அதன் சுமையை நாங்கள் நன்றாகவே அறிவோம். எதிர்பார்ப்புடன் நிறைந்த உங்கள் லட்சக்கணக்கான விழிகள் எமக்கு தெம்பூட்டுகின்றன. இலங்கை வரலாற்றில் புதிதாக எழுதப்பட வேண்டுமென்று எமக்கு அழைப்பு விடுகின்றனர். கனவை முழுமையாகவும் யதார்த்தபூர்வமாகவும் அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆர்வம் ஒன்று அவசியம். சிங்கள தமிழ் முஸ்லிம்களாகிய எம் அனைவரும் ஒன்றிணைந்து வலிமை ஆரம்பிக்கின்ற யுகத்தின் அடிக்கல்லாக அமைய வேண்டாம். வாருங்கள், நாங்கள் அதற்காக கைகோர்த்துக் கொள்வோம் என்றும் புதிய ஜனாதிபதி வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நான் அன்பு வைத்துள்ள இலங்கை என்ற பாசம் மிகுந்த குழந்தையை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின் அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டுமென்றும் அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட ஊடக அறிவிப்பில் கூறுகின்றார். இலங்கை என்ற அன்புக்குரிய குழந்தையின் சவால்மிகு தொங்கு பாலத்தினூடாக நான் இதுவரை பாதுகாத்து கொண்டு வந்ததாகவும், தற்போது ஜனாதிபதி அந்த குழந்தை இன்னும் பாதுகாப்பதாகவும் தொங்கு பாலத்தினூடாக கொண்டு வர முடியும் என்று நம்புவதாக ஜனாதிபதி தனது விசேட அறிவிப்பில் சொல்கின்றார். செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டில் பெரும்பாலான மக்கள் தீர்மானம் ஒன்றை வழங்கியுள்ளனர். நாம் அந்த தீர்மானத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இலங்கை அரசின் நல்லிருப்பினை உறுதிப்படுத்த வேண்டாம். இற்றைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வங்குரோத்தடைந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக கடுமையான வீழ்ச்சியடைந்த மிகவும் கடினமானதொரு சூழ்நிலையில் இந்த நாட்டை பொறுப்பேற்றேன். 2 வருட குறுகிய கால பகுதியில் என்னால் இந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுக்க முடிந்தது. எனது அரசியல் வாழ்வில் எனது நாட்டுக்கு செய்யக்கூடிய பெருமதியான கடமை பொறுப்பு என்று நான் நம்புகின்றேன்.
அத்துடன் மறைமுகமாக இந்த நாட்டின் ஆட்சியாளர் என்ற வகையில் வரலாற்றில் எனக்குரித்தான இடம் என்றும் அல்லாமல் எதிர்காலத்திலே தீர்மானிக்கப்படும் என்பதை நான் அறிவேன். நான் சரியான பாதையில் சென்று மக்களின் துயரங்களை முடிந்தளவு நீக்கியும் இருக்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களே, நீங்களும் நானும் அன்பு வைத்துள்ள இலங்கை என்ற பாசம் மிகுந்த குழந்தையை நான் மிகவும் கருணையுடன் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். இந்த குழந்தையை நான் கொண்டு வந்ததை விட பாதுகாப்பாகவும் தொங்குபாலத்தின் முடிவிடத்துக்கு கொண்டு செல்லும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன் என்றார் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஊடக அறிக்கை அமைந்திருக்கிறது. ஜேவிபியின் ஆரம்பகால வரலாறை எடுத்து நோக்கினால் இந்த புகைப்படம் ஒரு ஸ்பெஷல். ஜேவிபியின் ஆரம்பம் தொடக்கம் அதன் தலைவர் ரோஹண விஜயவீர பொரளை மைதானத்தில் வைத்து இலங்கை இராணுவத்தினால் பின்தலையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டது வரை அந்த இயக்கத்தின் வரலாற்றையும் அதன் மீதான இராணுவ இயந்திரத்தையும் கோரத்தேடலையும் அதன் பின்னரான அந்த போராளிகளின் மறைவு வாழ்க்கையும் இன்றும் அந்த இயக்கம் மீதான தடை நீக்கப்படும் வரை வரலாற்றை படித்தவர்களுக்கு இந்த புகைப்படம் ஒரு விசேட சான்றென்று புரியும். ஜேவிபி போராளிகளை தேடி தேடி அழித்து சீருடை இயந்திரம், அதாவது இலங்கை இராணுவம், அதே போராளி ஒருவரின் முன்னால் பல்வேறு விடயமாக தங்களின் கட்டளைக்காக காத்திருக்கின்றது இலங்கை இராணுவம். காலம்தான் எவ்வளவு வலியது பாருங்கள். வேட்க நிறைந்த போராளிகள் ஆளும் தேசம் நேர்மையானது என்பார்கள். தமிழர்களுக்கு அது புரியும். காலம் எப்போதும் மாறலாம், கனவு எப்போதும் திரும்பலாம், மாற்றம் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். அதிசயம் சொல்லாமல் கொள்ளாமல் நம் வானத்தில் உதிக்கலாம். இதற்கு அனுரகுமார திசநாயக்கவே பெரும் சாட்சி. இலங்கை நாட்டின் 2024ஆம் ஆண்டின் அரச தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற சிங்கள வேட்பாளருக்கும் தோல்வி அடைவோம் என்று தெரிந்தும் தமிழ் மக்களின் உணர்வினை பிரதிபலிப்பையும் சிங்கள தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் எடுத்துக்கூற முயற்சியில் சங்கு சின்னம் வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டாம். சங்கு சின்னத்தில் அரியநேந்திரன் அவர்கள் வடகிழக்கில் போட்டியிட்டிய பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் இலங்கை நாட்டின் 2024ஆம் ஆண்டின் பெரும்பான்மையான மக்களால் அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்காவிடம் 13,300 வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவை காண்கின்றார். தமிழர்களின் தாயக பூமியான வடகிழக்கு பகுதியில் இலங்கையின் 9வது அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்கா 2,30,225 வாக்குகள் பெற, வடகிழக்கு பகுதிகளில் தமிழ் பொதுக்கட்டமைப்பில் நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் 2,17,319 வாக்குகள் பெற்று பின்னடைவை அடைந்திருக்கின்றார். இவர் இலங்கையின் சிங்கள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் வெறும் 5 தசம் வாக்குகளால் தோல்வியை கண்டிருக்கின்றார் என்ற வகையில் வடகிழக்கு தமிழ் மக்கள் இலங்கை தேசத்தில் தாம் சிங்கள அரச தலைவர்களால் தாம் இதுவரை காலமும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றோம் என்ற உண்மையை ஜனநாயக ரீதியில் பதிவு செய்து தமது உணர்வினையும் வெற்றியடைய வைத்திருக்கின்றார்கள்.
அத்தோடு தமிழ் தேசியம் பீடமிட்டு வடகிழக்கு தமிழ் மக்களிடம் பிற கட்சிகளை விட செல்வாக்கினை செலுத்தி வரும் கட்சிகளான தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்து தமிழ் மக்களின் பொதுக்கட்டமைப்பினால் களமிறக்கப்பட்ட பொது வேட்பாளர் இத்தகைய வாக்கினை பெற்றது என்பது பெரும் வெற்றியாகவே சொல்ல வேண்டாம். இதனை விட இந்த பொது வேட்பாளர் 1982 ஆண்டு அரச தலைவர் தேர்தலில் பிற தமிழ் தேசிய கட்சிகளின் பகிஷ்கரிப்பு மற்றும் சிங்கள தகவல்களுக்கான ஆதரவு என்ற எந்தவித இடையூறுகளுமின்றி வடகிழக்கு மக்களின் ஆதரவு மட்டுமே அல்லாது இலங்கை தமிழ் மக்களின் பூரண ஆதரவுடன் போட்டியிட்ட குமார் பொன்னம்பலம் பெற்ற 1,73,000 வாக்குகளை விட இந்த இடையூறுகள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட அரியநேந்திரன் இலங்கை முழுவதும் பெற்ற வாக்குகள் 2,26,196 என்ற வகையில் அது 50,000க்கும் அதிகமாகும் என்பதோடு இதுவே இலங்கை நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் சிங்களவர் அல்லாத ஒருவர் எடுத்த அதிகூடிய வாக்கு எண்ணிக்கை என்றும் சொல்லப்படுகின்றது. பகிஷ்கரிப்பு என்ற பெயரிலும் தோல்வியடைந்த சிங்கள வேட்பாளருக்கு ஆதரவு என்ற பெயரிலும் வாக்குகள் சிதவடைந்திருந்தது. தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை அளித்த கிளிநொச்சி, திருகோணமலை பகுதிகளில் சம்பந்தப்பட்டவர்கள் இறுக்கமான ஆதரவு பிரச்சாரத்தை செய்திருந்தால் சங்கு சின்னத்தில் வாக்குகளின் எண்ணிக்கை அந்த பகுதிகளில் மேலும் அதிகரித்திருக்கும் என்பது யதார்த்தம். எது எப்படியோ சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவான தனது நிலைப்பாட்டினை வெளிப்பட்டிருந்தனர். அப்படி இருந்தும் இந்த வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருப்பது மகிழ்ச்சியே. தமிழ் மக்களே இலங்கை அரச தலைவரை தேர்ந்தெடுக்கும் பலத்தை கொண்டவர்கள் என்ற தமிழ் தேசியம் என்ற பெயரில் பாராளுமன்றம் சென்று சிங்கள தேசியத்தை நெஞ்சில் சுமந்து திரிந்து வாழ்ந்து தம்மை புத்திஜீவிகள் என்று எண்ணும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமே என்று சொல்ல வேண்டாம். தமிழ் தேசிய உணவில் சங்கு சின்னத்தில் வாக்களித்த தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகளையும் சொல்ல வேண்டாம். இலங்கையில் எம் தமிழ் மக்கள் ஜனநாயக உரிமைகளை வென்றெடுக்க நாம் இன்னும் ஒற்றுமையாக உழைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 213 ரூபா, கனேடியன் டாலர் 229 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 346 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 241 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 413 ரூபா, சுவிஸ் பிராங்க் 366 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 309 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 809 ரூபா, குவைத் தினார் 999 ரூபா, ஓமான் ரியால் 791 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 81 ரூபா, கட்டார் ரியால் 83 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 83 ரூபா.
இவர்களை வைத்துக்கொண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு சென்றால் அந்த கட்சிகளுக்கும் சங்கு ஊதப்படலாம். இளைஞர்கள் மிகுந்த விழிப்படைய வேண்டாம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றி தேசிய ரீதியாக ஏற்படுத்திய அரசியல் மாற்றமாகும். அடுத்த பாராளுமன்ற தேர்தலும் மரபுசார் அரசியலிருந்து விடுபட்ட ஒரு யுகமாற்றத்தை நோக்கி நகர்வாக அமைய வேண்டும் என்பதில் ஐயமில்லை. அத்தகைய யுகமாற்றத்தின் போது கடந்த காலங்களில் நாமும் அரசியல் கலாச்சாரத்தை அரங்கேற்றி அற்ப அதிகார ஆசைகளுக்காக முஸ்லிம் சமூகத்தின் உரிமைகளையும் சிங்கள பெருந்தேசியவாதியத்திடம் அடமானம் வைத்து குறிப்பாக 20வது சீர்திருத்தத்துக்கு ஆதரவு வழங்கியவர்கள். கோத்தபாயவின் அதிகார பரப்பை மேலும் விஸ்தரிக்க கையோர்த்திய முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விசேடமாக 20வது சீர்திருத்தத்தின் சிற்பி முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உட்பட 20வது சீர்திருத்தத்துக்கு வாக்களித்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவது எமது தலையாய கடமைகளில் ஒன்றோ. அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய அமைச்சரவை தொடர்பான விசேட அறிவிப்பு. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவாகியிருக்கும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை தொடர்பான விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பதவியேற்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இது தொடர்பான அறிவித்தலை வழங்கியுள்ளனர். தற்பொழுது பிரதமராக முன்னர் வகித்த தினேஷ் குணவர்த்தன பதவி விலகிய நிலையில் புதிய பிரதமர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு அமைச்சரவை நியமிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கின்றனர். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமாரவின் அமைச்சரவையில் 4 பேர் கொண்ட குழு இருப்பதாகவும் ஹரிணி சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான கலந்துரையாடலின் பின்னர் 4 பேர் கொண்ட அமைச்சரவை ஒன்றை அமைப்பது குறித்த பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரியவை நியமிப்பது குறித்தும் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல்வேறு பகுதிகளில் கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றனர் பொதுமக்கள். இலங்கை ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் அடிப்படையில் கிண்ணியா சந்தியில் கட்சி ஆதரவாளர்கள் திசை காட்டி வடிவிலான கேக் கிண்ணத்தை வெட்டி வெற்றி களிப்பில் ஈடுபட்டனர். ஓட்டமாவடி பிரதான வீதியில் ஒன்று கூடிய கல்குடா தொகுதி ஆதரவாளர்கள் இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். இதே நேரத்தில் யாழ்ப்பாணத்திலும் வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் ஆதரவாளர்கள் பொங்கல் பொங்கி வெற்றியை கொண்டாடினார். யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றியை ஆதரவாளர்கள் கொண்டாடியுள்ளனர். இதன்போது கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கா நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி கூறிய புதிய ஜனாதிபதி அனுரகுமாரா. தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை. அதற்கிணங்க செயலாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த ஜனநாயக ரீதியான அதிகார மாற்றத்துக்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மைகளையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க அறிவித்திருக்கின்றார். தேர்தல் அனைத்து அரசியலிருந்தும் வெளியேறியிருக்கின்றார் மைத்திரி. இனி எந்த ஒரு தேர்தலிலும் அரசியல் செயற்பாடுகளிலும் தான் போட்டியிடப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அறிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றவருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றார். தேர்தலில் களமிறக்கப்படாவிட்டாலும் அரசியல் நடவடிக்கை ஈடுபடுத்துவதற்கு உத்தேசம் வெளியிட்டிருக்கின்றார் மைத்திரிபால சிறிசேனா. அனுரகுமார திசநாயக்காவை நேரில் சேர்ந்து வாழ்த்து தெரிவித்த இந்திய தூதுவர், இந்திய பிரதமரும் தனது எக்ஸ் தளத்தினூடாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். 24 வருடங்களின் பிறகு இலங்கையில் பெண் பிரதமர். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பதவி பிரமாணம் செய்த பின்னர் அமைய இருக்கும் உத்தேச இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தன பதவி விலகியிருக்கும் நிலையில் அதன் பின்னர் தற்போதைய அமைச்சரவை கலைந்துவிடும். பொதுத் தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் அமையும் வரை செயற்படும் இடைக்கால அரசில் 4 பேர் கொண்ட உறுப்பினர்கள் 15 அமைச்சுகளை பகிர்ந்து கொள்வார்கள். இலங்கை அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்னர் 2 பெண்கள் மாத்திரமே பிரதமர் பதவியை வகித்துள்ளனர். ஒன்று ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா பிரதமர் பதவியை வகித்திருக்கின்றார். இரண்டாவது சந்திரிகா. ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதும் தனது தாயான ஸ்ரீமா பண்டாரநாயக்காவை சந்திரிகா பிரதமராக்கினார். ஜனாதிபதி தேர்தலில் வென்ற அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கொழும்பில் இருக்கும் வெளிநாட்டு தூதுவர்களும் ராஜதந்திரிகளும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சமூக வலைத்தளமூடாகவும் தொலைபேசியூடாகவும் நேரிலும் இவ்வாறு வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்திய மத்திய அரசின் ஆலோசனையின் பிரகாரம் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அனுரகுமார ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் முதல் வெளிநாட்டு பயணமாக டில்லி விஜயம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகுமாறும் கட்சி உறுப்பினர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். பெரும்பாலும் யானை சின்னத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு பொதுத் தேர்தலை எதிர்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.